அந்த பத்து ரிஷிகளில் நாரதர் மாதிரியே வசிஷ்டரும் இன்னொருவர். அவருக்கு பரமோபதேசமான அத்வைதத்தை பிரம்மா உபதேசம் பண்ணியிருக்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவர்களின் குரு பரம்பரையில் முதலில் மகாவிஷ்ணு, அப்புறம் மகாலட்சுமி, பெரிய பெருமாள், பெரிய பிராட்டி என்று அவர்களை சொல்வார்கள். அப்புறம் பிரம்மா இல்லை, சிவசூதனான பிள்ளையார், சிவனுடைய பூதப்படைகளுக்கெல்லாம் தலைவரான கணபதியாக இருக்கிறார் அல்லவா? அப்படி விஷ்ணு கணங்களுக்கெல்லாம் பதியாக ஒருத்தர் இருக்கிறார். அவர் பிரம்மா இல்லை, அவர் பெயர் விக்னேஸ்வரர், சேனை முதலியார் என்று சொல்வார்கள். அவர்தான் மகாலட்சுமிக்கு அடுத்ததாக வரும் ஸ்ரீ வைஷ்ணவ குரு. அவருக்கு அப்புறம் பூலோகத்திலே இருந்து நம்மாழ்வாரில் இருந்து அவருடைய மனுஷ்ய ரூப குருக்கள். ஸ்மார்த்த சம்பிரதாயத்தில் மகாவிஷ்ணுவுக்கு அப்புறம் பிரம்மா. ஆகையால் பிரம்மாவுக்கு கோவில் பூஜை என்று எதுவும் இல்லாவிட்டாலும் வேதாந்த அபியாசம் செய்கிற ஸ்மார்த்தர்கள் குரு தியானத்தில் ஆரம்பிக்கும் போது நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் என்ற ஸ்லோகம் சொல்லி நமஸ்காரம் பண்ணும்போது பத்மபுவரான பிரம்மா நமஸ்காரம் வாங்கி கொண்டு விடுகிறார். இது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறது. இப்படியே வியாச பூஜை என்பதாக ஆண்டுதோறும் சந்நியாசிகள் குரு பரம்பரா பூஜை செய்யும் போது அதில் சரஸ்வதி நாரதர் ஆகிய இரண்டு பேருக்கும் கூட பூஜை சொல்லியிருக்கிறது. வேதாந்தம் படிப்பவர்கள் சந்நியாசிகள் ஆகியவர்களுக்கு பிரம்மாவை பற்றி சென்டிமெண்டலாக ரிசர்வேஷன் இருக்காது. ஆதலால் இங்கே அவர் சிருஷ்டிகர்த்தா என்பதற்காக இல்லாமல் குரு என்ற ஹோதாவில் நமஸ்காரம் பெற்று விடுகிறார். ஆனாலும் ஜனசமூகத்தில் இது விதிவிலக்கு மாதிரி தானே ஒழிய விதியாக இருப்பதில்லை. நமஸ்கரிப்பதற்கு காரணமில்லை. இதுவரையில் சொன்னதில் இருந்து என்ன ஏற்பட்டது என்றால், குருதான் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் ஆனதினாலே அவருக்கு நமஸ்காரம் பண்ணணும், தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா என்றால் அது தப்பு என்று ஆயிற்று. சிரிக்கிறார். குருவுக்கு நமஸ்காரம் பண்ணு என்று சொல்லி அதற்கு வேறே என்ன காரணம் சொன்னாலும் சரி, ஆனால் அவர் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர்களாக இருக்கின்றார் என்றால் அந்த மூன்று பேருக்குமே இப்படி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார மூர்த்திகளாக இருக்கும் அவஸ்தையில் நிலையில் நமஸ்காரம் பண்ணுவதற்கு இல்லையாதலால் இவருக்கும் கிடையாது, கிடையவே கிடையாது. குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா. குருதான் பரபிரம்மம். அதனால் அவருக்கு நமஸ்காரம் என்றால் அது சரியா? அதுவாவது சரியா? ம்ஹும், அதுவும் சரியில்லை. ஏன் சரியில்லை? பரபிரம்மம் மனஸ் வாக்கு எல்லாம் கடந்தது. அதை நீ புரிந்து கொண்டு நமஸ்காரம் பண்ணவும் முடியாது. பண்ணினாலும் நிர்குணமாக நிஷ்கிரியமாக குணங்கள் செயல்கள் ஏதும் அற்றதாக இருக்கிற அது உன் நமஸ்காரத்தை வாங்கிக் கொள்ளாது. ஒன்றுமே பண்ணாமல் பண்ண தெரியாமல் கிடக்கிற ஸ்திதியைத்தான் பரபிரம்மம் ஜெகநாதம் என்கிறோம். அதனிடம் போய் நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? பரபிரம்மத்தை நீ புரிந்து கொள்ளும் போது நீயே அது ஆகிவிடுவாயாகையால் அப்போதும் நமஸ்காரத்துக்கு இடமில்லை. நீ உனக்கேயா நமஸ்காரம் பண்ணிக் கொள்வது? ஆரம்ப ஸ்லோகமாக சிஷ்யனுக்கு சொல்லிக் கொடுக்கிற குருவந்தனமே இப்படி தப்பும் தாறுமாக இருக்கிறது.
குட்டி கொள்ளும் போதே பிடரியில் குட்டிக் கொள்வது போல ஒரே கோளாறாக இருக்கிறது. வித்தியாசமான முத்தொழில்கள். நிஜமான தாத்பரியம் என்ன? குருவானவர் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரர்கள் செய்யும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரத்தையே தாமும் அச்சடித்த மாதிரி செய்வதில்லை. இந்த ஜென்மாவை கொடுப்பது, லோக வாழ்க்கையில் காப்பாற்றுவது, அப்புறம் அதை முடித்து வைப்பது என்ற காரியங்களை அவர் பண்ணவில்லை. அவற்றை செய்யத்தான் இந்த மும்மூர்த்திகள் இருக்கிறார்களே. அதனால் அவரை மும்மூர்த்திகளாக சொல்லும் போது அவர்கள் பண்ணும் முத்தொழிலைப் போலவே இவரும் என்னவோ செய்கின்றார் என்றுதான் தாற்பரியமே தவிர அவற்றையே என்று அல்ல. இவர் மூன்று காரியங்கள் செய்கிறார். அவை திருமூர்த்திகள் செய்யும் முத்தொழில் மாதிரியே இருக்கின்றன. அதனால் இவரை அவர்களாகவே சொல்லியிருக்கிறது. உபமாலங்காரமாக, அதாவது உவமை அணியாக சொல்லியிருக்கிறது. கண்ணே மணியே என்று குழந்தையைச் சொன்னால் அது நிஜமாகவே கண் மணி என்ற அர்த்தம். கண் என்பது எப்படி நமக்கு இன்றியமையாததாக இருக்கிறதோ, மிகவும் பிரியமான அங்கமாக இருக்கிறதோ, ஜாக்கிரதையாக இமையால் மூடி காப்பாற்ற வேண்டியதாக இருக்கிறதோ, அப்படியே நமக்கு குழந்தை இன்றியமையாததாக பிரியமாக கவனமாக சவரக்ஷணை பண்ண வேண்டியதாக இருப்பதாலேயே கண் என்றும், அந்த கண்ணிலும் கருவான பாகமாக இருக்கப்பட்ட மணி என்றும், கண்ணே கருமணியே என்று கூட சொல்வதுண்டு. சீராட்டுவது. மணி என்றால் நமக்கு மிகவும் அலங்காரமாக உள்ள நவரத்ன மணி என்றும் வைத்துக் கொள்ளலாம். முத்தே மாணிக்கமே என்று கூட நவமணிகளின் பெயரிலும் சீராட்டிச் சொல்லுகின்றோமே. மழபாடியுள் மாணிக்கமே என்று பகவானையே கொஞ்சுகின்றார்கள். இதெல்லாம் உவமித்துச் சொல்வது. ஒரு வஸ்துவை எடுத்துக்கொள்கிறோம், அது உபமேயம். அதற்கு இன்னொன்றை ஒப்பு காட்டுகிறோம், அது உபமானம். ஏதோ சில அம்சங்களில் அதுவும் இதுவும் ஒன்றாயிருக்கிறது. அதனால் உபமேயத்துக்கு உபமானம் காட்டுகிறோம். சில அம்சங்களில்தான் ஒப்பே தவிர முழுக்க அல்ல. அப்போது முழுக்க இருப்பதால் உபமான உபமேயம் என்று பிரித்து சொல்வதே இல்லாமல் ஒன்றாக ஆகிவிடும் அல்லவா? ஒன்றைப் போல இன்னொன்று இருப்பதுதான் உவமை. அசல் அதுவாகவே இருந்துவிட்டால் உபமாலங்காரம் பிறக்க முடியாது. சந்திரனை சந்திரனுக்கே உவமை காட்ட முடியுமா? உபமான உபமேயங்கள் முற்றிலும் ஒன்றே இல்லை என்றாலும் அவற்றுள் சில அம்சங்களில் ஒற்றுமை இருக்கும். இப்படி சொல்லும் போதே சிலதில் இருக்காது என்றும் ஆகிவிடுகிறது. சந்திரவதனம், சந்திரனைப் போன்ற முகம் என்னும் போது முகத்தில் சந்திரனைப் போன்ற காந்தி, பரிசுத்தம், குளுகுளுப்பு, மனசை கவர்கின்ற வசீகரம் ஆகியவை இருப்பதாக அர்த்தம். இந்த அம்சங்களில்தான் ஒற்றுமை, மற்றதில் இல்லை. சந்திரனுக்கு மனுஷ முகத்தில் உள்ளது போல கண், காது, மூக்கு இல்லை. மூக்கு ஆகாசத்தில் மிதப்பது இல்லை. அது பதினைந்து நாளுக்கு ஒரு முறை தேய்வது வளர்வது என்பதும் கிடையாது. இம்மாதிரிதான் குருவை திரிமூர்த்திகளாக சொல்லும்போது ஏதோ சிலவற்றில் ஒற்றுமை, மற்றதில் வேற்றுமை என்று இருக்க வேண்டும்.
இன்னொரு ஸ்லோகம் நம் மத சம்பிரதாயங்கள் எல்லாவற்றுக்கும் மூல புருஷராக உள்ள வியாசாச்சாரியாலை பற்றியது ஞாபகம் வருகிறது. அதிலே வியாசருக்கும் திருமூர்த்திகளுக்கும் ஒற்றுமையில்லாத ஒவ்வொரு அம்சத்தை சொல்லியே வேடிக்கை செய்திருக்கிறது. இவர் பிரம்மா என்றால் நாலு மூஞ்சி இல்லையே, அச்சதுர்வேதனோ பிரம்மா. விஷ்ணு என்றால் இரண்டு கைதானே இருக்கு, நாலு இல்லையே, விபாகூரபரோ ஹரிஹி. சிவன் என்றால் நெற்றிக்கண் எங்கே போச்சு, அபால லோசனஹா சம்புகு என்று அந்த ஸ்லோகம். அச்சதுர்வேதனோ பிரம்மா விபாகூரபரோ ஹரிஹி அபால லோச்சனஹா சம்புகு பகவன் பாத நாராயணஹா. பாத நாராயணர் என்பது வேதவியாசரின் இன்னொரு பேர். பதரி என்ற இலந்தை மரத்தடியை இருப்பிடமாக அயனமாக கொண்டு, அதாவது பதரி விருட்சத்துக்கு அடியில் உட்கார்ந்து கொண்டு நெடுங்காலம் தபஸ் செய்தவர் ஆதலால் பாதராயணர் என்று பெயர். பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர்களாக குருவை உபமாலங்காரத்தில் சொல்லியிருக்கிறது என்றால் அவருக்கும் குருவுக்கும் ஒற்றுமை இருக்க வேண்டும், வேற்றுமையும் இருக்க வேண்டும். முத்தொழில் செய்பவர்கள் என்பதால் அவர்களை நாம் நமஸ்காரம் பண்ணுவதற்கு இல்லை என்று பார்த்தோம் அல்லவா? அந்த அம்சத்தில் வேற்றுமை இருந்துவிட்டால் சரியாய் போய்விடும். ஸ்லோகம் கோளாறு இல்லை, தாறுமாறாக சொல்லவில்லை என்று ஆகிவிடும். அப்படி இருக்கிறதா? பார்க்கலாம். மும்மூர்த்திகள் பேரை வரிசையாக ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பதால் இவரும் முத்தொழில் போலவே செய்கிறார் என்று தெரிகிறது. அதையே செய்யவில்லை, அது போல செய்கிறார். ஏதோ ஒரு விதத்தில் இவர் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்பவராக இருக்கிறார். எந்த விதத்தில் யோசித்து பார்த்தால் புரிகிறது. இவர் நமக்கு ஞான லோகத்தில் அத்தியாத்ம லோகத்தில் புதுப்பிறவி கொடுக்கிறார். நமக்கு அறிவுக்கண்ணை திறந்து வைத்து நம்முடைய மனப்பான்மையை மாற்றி அது வேறொன்றாக ரூபம் கொள்ளும்படி செய்கிறார். மாற்றுவது வேறு ரூபம் தருவது என்றால் சிருஷ்டிப்பது, புது ஜென்மா தருவது என்றுதான் அர்த்தம். குருவானவர் நமக்கு ஞான பிறவி தருவதால், நமக்குள் ஞானம் பிறக்கும்படி செய்வதால் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மவாகிறார். அப்புறம் ஸ்திதி பரிபாலனம் எப்படி பரிபாலிக்கிறார்? ஞான வாழ்க்கையில் நாம் அத்தியாத்ம சம்பத்துக்களை பெறும்படி செய்து பரிபாலிக்கிறார். தேக போஷணத்துக்காக மகாவிஷ்ணு செல்வம் ஆரோக்கியம் முதலானவற்றை கொடுத்து ரட்சிப்பது போல ஆத்மாவின் போஷணைக்காக உபதேசங்கள், புஸ்தகங்கள், சனாதன மார்க்கம் முதலியவற்றை கொடுத்து ரட்சிக்கிறார். தம்முடைய வாழ்க்கையையே நம் பொருட்டாக தியாகம் செய்துவிட்டு நிம்மதியாக தாம்பாட்டுக்கு சமாதி நிலையில் சுகித்துக் கொண்டிருக்காமல் நம்மிடம் முட்டிக்கொண்டு நம்மை கரையேற்றுவதற்காக தம்மாலானதெல்லாம் செய்கிறார். இகலோகத்திலும் கூட நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்து பரிபாலிக்கிறார்.
லௌகிகத்திலும் கூட நாம் எப்படி எப்படி இருந்தால் நல்லதோ, ஆத்ம அபிவிருத்திக்கு உதவியாக இருக்குமோ அப்படி இருப்பதற்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆனாலும் ஆத்தியாத்மிகமான ஞான பரிபாலிப்பே அவர் முக்கியமாக செய்வது. இதனால் பரிபாலன கர்த்தாவான விஷ்ணுவாக இருக்கிறார். சம்ஹாரம். அவர் பரம சாத்விகர் அல்லவா? எப்படி சம்ஹாரம் பண்ணுவார்? ருத்ரன் ருத்ர தாண்டவம் ரௌத்ராகாரம் என்றாலே பயமாக அல்லவா இருக்கிறது. இவரோ தயை அருள் நிரம்பியவராக அல்லவா இருக்கிறார். ருத்ரனாக இவரை எப்படி சொல்வது? அந்த பெயரைச் சொல்லி பயமுறுத்த வேண்டாம் என்றுதானோ என்னவோ ஸ்லோகத்தில் ருத்ரன் என்று சொல்லாமல் குருர்தேவோ மகேஸ்வரஹா என்று சொல்லியிருந்தாலும் அதனால் குறிப்பிடும் காரியம் சம்ஹாரமாகத்தான் இருக்க வேண்டும். சிருஷ்டி ஸ்திதிகளுக்கான பிரம்மா விஷ்ணுக்களை சொன்னதன் தொடர்ச்சியாக மகேஸ்வரனை சொல்லி இருப்பதால் வேறு விதத்தில் அர்த்தம் பண்ணிக்கொள்ள முடியாது. உபமாலங்காரத்தில் ஒற்றுமையில்லாத அம்சங்களும் இருக்கும் என்கின்றீர்களே, அந்த ரீதியில் மகேஸ்வரனுக்கும் குருவுக்கும் சம்ஹார காரியத்தில் ஒற்றுமையில்லாமல் வேறு எதிலேயாவது இருக்குமோ என்னவோ என்று கேட்டீர்களானால் அப்படி இருக்க முடியாது. தொடர்ச்சியாக பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்று சொல்லிக் கொண்டு போகும்போது முதல் இரண்டு பேர் செய்யும் சிருஷ்டி ஸ்திதிகளை குரு இன்னொரு தினசில் பண்ணுவதாக காட்டுகிற போது மூன்றாவதாக சம்ஹாரம்தான் வரவேண்டும். அதுதான் யுக்தம். அப்படியானால் பிரம்மாவாக இருந்து நமக்கு ஞானம் பிறக்கச் செய்து அந்த ஞானத்தை விஷ்ணுவாக இருந்து வளர்த்து கொடுத்துவிட்டு அப்புறம் அந்த ஞானத்தை ருத்ரனாக ஹதம் பண்ணி விடுவாரா? இல்லை. ஞானம் அடைய முடியாதபடி நம்மை அநேக கெட்ட சக்திகள் ஓயாமல் இழுக்கின்றனவே, இதுகளுடன் தான் பொறுமையாக போராடி ஹதம் பண்ணுகிறார், சம்ஹாரம் பண்ணுகிறார். பயிரை வளர்ப்பதைப் போலவே அந்த பயிர் வளர்வதற்காக களையை அகற்ற வேண்டியது மிகவும் அவசியமல்லவா? அப்படித்தான் நமக்கு ஞானத்தை போதிப்பதைப் போல நம்முடைய கனத்த அஞ்ஞானத்தையும் அகற்றுவதும் முக்கியம். ஞான போதனையை விட இதுதான் கடினமான காரியம். சாண் ஏறினால் முழம் சறுக்குகிற வழுக்கு மரத்தில் நம்மை இன்ச் இன்ச்சாக மேலே ஏற்றிக்கொண்டு போகிற சிரம சாத்தியமான காரியம். கெட்டதுதான் நம்மை அப்படியே கவித்து மூடிக்கொண்டு இருக்கிறது. ஏதோ துளி நல்லது முணுக் முணுக்கென்று தலை நீட்ட ஆரம்பித்தால் உடனே கெட்டது இன்னும் கணாந்தகாரமாக வந்து அழுத்தி அதை அணைக்க பார்க்கிறது. இந்த அஞ்ஞான தாமசை, அறியாமை இருளைத்தான் குருவானவர் ருத்ரமூர்த்தியாக இருந்து சம்ஹாரம் செய்கிறார். குரு என்ற வார்த்தையின் டெபினேஷன் லட்சணை ஒன்றே அப்படித்தான் சொல்கிறது. கு என்றால் இருட்டு, ரு என்பது அழிப்பதை குறிப்பது. இருட்டை அழிப்பவன் குரு.